ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதை கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு Samson பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. rohit sharmaவினுடைய பிறந்த நாளான ஏப்ரல் 30ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா T20 world கப்புக்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்து ஏமாந்து போன வீரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிங்கு சிங்க்கு வந்து மெயின் ஸ்குவாடில் வந்து இடம் கொடுக்கல, ரிசர்வ்டு பிளேயராக தான் அவர் வந்து வச்சுருக்காங்க. சுப்மன் கில்லையும் பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு பிளேயராக தான் வந்து வச்சுருக்காங்க. KL ராகுலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாடில் வந்து இடம் வந்து கிடைக்கல. அதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இடம் வந்து கிடைக்கல. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்களுக்கான அந்த ஒரு ரேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட், சஞ்சு Samson, KL ராகுல், இஷான் கிஷன், தினேஷ் கார்த்திக் இவங்க 5 பேர் வந்து இருந்தாங்க. இவங்களை தாண்டி சில வீரர்கள் இருந்தாலுமே இவங்க 5 பேர் தான் முக்கியமானவர்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் மற்றும் சஞ்சு Samson 2 பேருக்கு தான் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சஞ்சு Samson பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸ் வந்து கிடைச்சோன்னா ரொம்பவே எமோஷனல் ஆகியிருக்காரு. எமோஷனல் ஆகி rohit sharmaவுக்கு வந்து ரொம்பவே வந்து thank பண்ணியிருக்காரு. எப்படியும் வந்து எனக்கு வந்து சான்ஸ் வந்து கிடைக்காது அப்படின்னு தான் நான் வந்து நினச்சேன். ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஓரங்கட்ட தான் வந்து பார்ப்பாங்க. நான் நல்லா ஆடினாலும் எனக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு வந்து பழகி போயிருச்சு. அதனால் எப்படியும் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஸ்குவாடில் என்னோட பேரை பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷமாயிட்டேன். நாட்டுக்காக அதுவும் வந்து வேர்ல்டு கப்பில் ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா இதை விட சந்தோஷம் ஒரு கிரிக்கெட்டருக்கு வேற என்ன இருக்க முடியும்? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து rohit sharma தான். rohit sharma தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து இன்னைக்கு வந்து ஸ்குவாடில் வந்து நான் வந்து இடம் பிடிச்சிருக்கேன். ஆடுறேன் ஆடலை அப்படிங்கிறத தாண்டி ஸ்குவாடில் வந்து என்னோட பேரை பார்த்தோன்னே நான் ரொம்பவே வந்து சந்தோஷம் அடைஞ்சிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து rohit sharma தான். அவருக்கு வந்து ரொம்ப நன்றி ரோஹித் பாய் அப்படிங்கிற மாதிரி சஞ்சு Samson வந்து thank பண்ணியிருக்காரு. நன்றி.